இது Viji's kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசியும் பைத்தம்பருப்பும் வச்சு நம்ம ஒரு பாயாசம் பண்ண போகிறோம். பாருங்கள், அதுக்கு இதை நல்லா முதல்ல கழுவிக்கலாம் சுத்தமாக. அதுக்கு அடுத்தது கடாயில் லேசாக சிறுபருப்பை வறுத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப கருகாமல் கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும், அதனால் நெய் விட்டுருக்கேன். வறுத்த சிறுபருப்பையும் அதில் சேர்த்து ஒரே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி நல்லா தாராளமாக விட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணி விட்டு இதில் வெல்லத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். வெல்லத்தில் மண் இருக்கும், அதனால் இந்த மாதிரி கொதி கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் வடிகட்டிக்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை கூட நம்ம வந்து வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இப்படி வடிகட்டும் போது டஸ்ட்டு கல் இருந்தாலும் வந்துடும் நம்மளுக்கு. நான் வந்து பாலுக்கு பதிலாக அமுல்யா பால் பவுடர் தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். நல்லா பால் பவுடரை கொட்டி மிக்ஸ் பண்ணியாச்சு. வெல்லங்கள்லாம் இனிப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி, ஏலக்காய், திராட்சை போட்டிருக்கேன். ஏலக்காய் நிறைய சேர்க்கல, ஒரு நாலு ஏலக்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். இதை வறுத்து அதில் கொட்டிடலாம். அவ்வளோதான், பாயாசம் ரெடி ஆகிடும். வறுத்த முந்திரி, திராட்சை, ஏலக்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த பாயாசம் நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் வச்சிடலாங்க. ஒரு அர்ஜென்ட்டுனா டக்குன்னு குக்கரில் ஒரே விசில் வச்சா போதும், நிறைய வைக்கக்கூடாது. ஒரு விசில் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான ஜவ்வரிசி பைத்தம்பருப்பு பாயாசம் ரெடி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.